நீ என்ன எங்க எங்களுக்கு நீட் விலக்கு தரமாட்டேன்னு சொல்றது, நீட் விலக்க தராம அப்புறம் என்ன மயிருக்கு நீ ஓட்டு கேட்டு வர? இங்க பாருங்க, மோடி ஐயா மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு பாத்தீங்களா இல்லையா? வந்ததுன்னே ஐயாவை அப்படியே கட்டி புடிச்சுக்கிட்டாரு. ஐயாக்கும் மோடிக்கும் உள்ள நட்பை பயன்படுத்தி நாங்க இடஒதுக்கீடை கொண்டு வந்துருவோம், நலத்திட்டங்களை பேசி கொண்டு வந்துருவோம்னா இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுற பேச்சா இது? ஒரு பக்கம் எங்க ஐயாவை பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஆசி பெற்ற சின்னம் தாமரைங்கிறான், அன்புமணி ராமதாஸ் ஆட்சி பெற்ற ஆசி பெற்ற சின்னம் தாமரை அப்படிங்கிறான், இன்னொரு பக்கம் ஜெயலலிதா ஆசி பெற்ற சின்னங்கிறான், இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் ஆசி பெற்ற சின்னங்கிறான், காமராசர் ஆட்சி பெற்ற சின்னம் ஆசி பெற்ற சின்னங்கிறான். அவனுங்களுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க அவனுங்க சொல்லி கேட்கிற மாதிரி அவனுங்க செஞ்ச நலத்திட்டங்களும் கிடையாது, அவனுங்களுக்கான மக்களுக்கு நல்லது பண்ண தலைவர்களும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட கட்சியோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு வன்னிய மக்களை, அப்பாவி மக்களை பலி கொடுத்துக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க வேணா பாருங்க, இந்த தேர்தலுக்கு பிந்தைய படுதோல்விக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப எப்படி அதிமுக ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சு, நம்மளுக்கு துரோகம் செஞ்சிருச்சு, நம்மளை பயன்படுத்திக்கிச்சு பாஜக அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட்டணியை விட்டு வெளியே வருவார். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல உயர்கல்விக்கு மட்டும் ஒதுக்கின பட்ஜெட்டு ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி. அதே ஒரு வருஷத்துல நீட் கோச்சிங் சென்டர் மட்டும் சம்பாதிச்சது எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி. நீட் தேர்வு பெரிய தகுதி தகுதி தகுதிங்கிறானுங்க. பெரியார் அன்னைக்கே கேட்டார், ஏண்டா தகுதியும் திறமையும் வளர்த்துக்கிறதுக்கு தான்டா நாங்க படிக்கிறதுக்கே வரோம், தற்குறி நாயங்களா? நீ படிக்கிறதுக்கே தகுதி வேணும்னா அது என்னடா அயோக்கிய பயத்த அயோக்கியத்தனம் உனக்கு. நேத்து தமிழ்நாட்டுல இறுதி கட்ட பரப்புரை நடந்துச்சு, தேர்தல் பிரச்சாரம் நடந்துச்சு. நேத்தோட தேர்தல் முடிவடை தேர்தல் பிரச்சாரம் முடிவடைஞ்சிச்சு. அந்த இறுதி கட்ட பிரச்சாரத்துல நம்ம தமிழ்நாட்டுல பிஜேபிங்கிற ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோட மேனேஜரா இருக்கிற ஆட்டுக்குட்டி என்ன பேசிச்சு அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துருப்பீங்க மோஸ்ட்லி. இருந்தாலும் இந்த ஆட்டுக்குட்டி என்ன பேன்னு கத்துச்சு, அதுக்கு நம்ம மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கூட்டணியில சேர்றதுக்கு முன்னாடி என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத ஒரு சின்னதா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அந்த வீடியோ கிளிப்பை ஒரு முறை பார்த்துருங்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
ஐம்பது இடங்களை பிடித்த மாணவர்களை தொடர்பு கொண்டு ஒரு ஆய்வு நடத்தினார்கள். எங்களுக்கெல்லாம் அதை பார்த்த உடனே மிகுந்த ஒரு மன வேதனையில நாங்கள் இருக்கிறோம். முப்பத்தி ஒன்பது மாணவர்களும் வசதியான மாணவர்கள், ஒருத்தர் கூட ஏழை மாணவர் கிடையாது. பயிற்சி அடிப்படையிலே ஒரு தேர்வு தவிர அறிவு சார்ந்த ஒரு தேர்வு கிடையாது. கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது, ஏழை மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது. இப்படி இருக்கிற ஒரு முரண்பாடான தேர்வு நிச்சயமா நமக்கு தேவை கிடையாது. கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருக்கிறோம், இந்த நீட்டு தேர்வுனால தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் நம்ம குறைஞ்சது ஒரு பத்து பிள்ளைங்க பதினஞ்சு பிள்ளைங்களை நம்ம இழக்கிறோம். அவங்க சொன்ன ஒரு முதல் காரணம், நல்ல தகுதியான மருத்துவர்களை உருவாக்குவதற்காக நாங்கள் நீட்டுன்னு சொன்னார்கள். அதே நேரத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற சில மாணவர்கள் வந்து இன்னைக்கு மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. காரணம், அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர். ஐநூத்தி இருபது மதிப்பெண்கள் பெற்ற அந்த மாணவருடைய பெற்றோர்கள் பார்த்தா சாதாரண விவசாய ஏழை குடும்பத்தில் பிறந்திருக்காங்க. இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கட்டி அவங்களால படிக்க முடியாது. இந்த கோச்சிங் சென்டர், இந்த பயிற்சி நிலையங்கள் ஓர் ஆண்டிற்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் இவங்க எல்லாமே இந்தியாவில் இருக்கிற எல்லா பயிற்சி மையங்களும் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. பயிற்சி மையங்கள்ல போய் காசு கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் காசு கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த நீட்டு தேர்வே தேவையில்லாத ஒரு தேர்வு.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம்.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். முதல்ல இந்த ஆட்டுக்குட்டி விஷயத்துக்கு வருவோம். இந்த ஆட்டுக்குட்டிங்கிறவர் யாரு? பிஜேபிங்கிறது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அதாவது ஆர்எஸ்எஸோட ஒரு பிரான்ச், அரசியல் பிரான்ச் தான் பிஜேபி. பிஜேபிங்கிற அந்த கார்ப்பரேட் கம்பெனியோட தமிழ்நாட்டு பிரான்ச்சோட மேனேஜர் தான் அண்ணாமலை. அண்ணாமலை வந்து ஏதோ தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கட்சிகள் மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி ஏற்பட்டு, ஒரு கொள்கை தேவை ஏற்பட்டு, மக்களுக்காக களத்தில் நின்று மக்கள் பிரச்சனையை பேசி மக்களுக்காக தீர்வு கொடுக்க ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை வளர்த்தெடுத்து அதுக்கு தலைமை தாங்கின ஆடு கிடையாது இந்த ஆடு. இது ஒரு தற்குறி ஆடு. தன்னை ஐபிஎஸ்ன்னு சொல்லிக்கிட்டு அதை வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒருத்தனை கூட்டு வந்து தமிழ்நாட்டு பிஜேபி கம்பெனியோட பிரான்ச்சோட மேனேஜர் ஆக்கியிருக்காங்க. இந்த இந்த ஆட்டுக்குட்டிக்கு இவனுக்கு ஒரு துளியூண்டு தகுதியும் கிடையாது. நமக்கு நீட் தேர்வு வேணுமா வேணாமான்னு சொல்லவோ, நம்ம தமிழ்நாட்டு அரசியல் குறித்து பேசவோ, கொள்கை முடிவுகளை குறித்து பேசவோ எந்த துளியூண்டு தகுதியும் கிடையாது. கோடி கணக்குல கொள்ளையடிச்சு வச்சிருக்கு பிஜேபிங்கிற கார்பரேட் கம்பெனி. அந்த கோடிகள்ல சில கோடியை வாங்கி வாரி இறைச்சி சமூக வலைதளங்கள்ல சில மீடியாக்களை யார் விலை போறாங்களோ அவங்களையெல்லாம் விலைக்கு வாங்கி இந்த ஆட்டுக்குட்டியை ஹீரோவா காட்டுறது, பேட்டி கொடுக்கறது, இன்டர்வியூ கொடுக்கறது, அப்படியே பெரிய அரசியல் தலைவர் மாதிரி தன்னை காட்டிக்கிறது, எல்லாரையும் புகழ்ந்து பேச வைக்கிறது, கூடவே சேர்த்து ஒரு ஜாதி அரசியல் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணி தன்னை ஒரு தலைவரா காட்டிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த ஆட்டுக்குட்டி. மற்றபடி இந்த ஆட்டுக்குட்டிக்கு, இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு எந்த அரசியல் பின்புலமும் கிடையாது. அரசியல் பின்புலம்னு நம்ம சொல்றது ஏற்கனவே குடும்பத்துல அரசியல்வாதி இருக்கணும், முதலமைச்சர் இருக்கணும், எம்எல்ஏ இருக்கணும் அப்படிங்கிறது இல்ல. அரசியல் பின்புலங்கிறது மக்களுக்காக நிக்கிறதா அரசியல், மக்களுக்கான போராட்ட களத்துல நிக்கிறதா அரசியல். மக்களுக்கான எந்த போராட்ட களத்திலையும் எந்த ஆர்ப்பாட்டத்திலையும் எதிலையுமே பங்கெடுக்காத ஒருத்தன் திடீர்னு வந்து தன்னை மிகப்பெரிய தலைவராகவும் தன் மேல இளைஞர்களுக்கு பெரிய ஈர்ப்பு வந்துருச்சு, நான் தான் உலகமகா தலைவன் அப்படின்லாம் காமிச்சிக்கிட்டு பெரிய போட்டோ ஷூட்லாம் கொடுத்துக்கிட்டு தன்னை பில்டப் பண்ணிக்கிட்டு மீடியாவை விலைக்கு வாங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். பிரச்சாரத்துல கோயம்புத்தூர்ல ஒரு அம்மா கேட்குறாங்க, இந்த மாதிரி நீட் தேர்வை கொண்டு வந்து பசங்களெல்லாம் கொன்னுக்கிட்டு இருக்கிறீங்களே, படுகொலை பண்றீங்களே, எங்க பிள்ளைங்களெல்லாம் டாக்டராக விட மாட்டீங்களேங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. அதுக்கு இந்த ஆடு பேன் என்ன கத்துதுன்னா, அதுவும் திமிரா என்ன கத்துது அப்படின்னா, உயிரே போனாலும் நாங்கெல்லாம் நீட் தேர்வை எடுக்க மாட்டோம், நீட் தேர்வை எடுத்து தான் நாங்கள் அரசியல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீ என்னடா வாயில வருது, நீ என்ன அரசியல் பண்ணணும் தமிழ்நாட்டுல? நீ யார்? நீ நீ மக்களுக்காக நின்ன அரசியல்வாதியா? நீ நீ ஒரு மேனேஜர் பையன். நீ நீ என்ன வந்து அரசியல் பண்ணணும் எங்க கிட்ட? அரசியல் பண்ணணும்னு அவசியமே இல்லையா? தேர்தல் முடிஞ்சு பிஜேபி தோற்கடிக்கப்பட்டா இந்த ஆட்டுக்குட்டி எங்க இருக்கு அப்படின்னு ஆட்டுக்குட்டிக்கே தெரியாது. நீ என்ன எங்க எங்களுக்கு நீட் விலக்கு தரமாட்டேன்னு சொல்றது, நீட் விலக்க தராம அப்புறம் என்ன மயிருக்கு நீ ஓட்டு கேட்டு வர? எங்க மக்கள் கிட்ட எதுக்கு ஓட்டு கேட்டு வர? அங்க சுத்தி நிக்கிற மக்கள்லாம் அதை கேட்க கேட்காம விட்டாங்க. அப்புறம் எதுக்குடா நீ ஓட்டு கேட்டு வர, வண்டி எடுத்துட்டு கிளம்படான்னு எடுத்துக்கிட்டு அடிச்சு கிளப்பி விட்டு இருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எங்க கிட்ட வர, எங்க கிட்ட ஓட்டு போட சொல்ற, ஆனா எங்க கிட்டயே இவ்வளவு ஆணவத்தோட பேசுறேன்னா உனக்கு எவ்வளவு திமிர்? குறைஞ்சபட்ச வாக்கு அரசியலுக்காக கூட, தேர்தல் நேரங்கிறதுக்காக கூட, ஒரு வாய் வார்த்தைக்காக கூட இவனுங்களால நீட் விலக்குன்ற பேச்சை பேச முடியலன்னா இவனுங்களோட ஆணவம் எவ்வளவு இருக்கு, மதவெறி எவ்வளவு இருக்கு, ஜாதி வெறி எவ்வளவு இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த இந்த ஆட்டுக்குட்டிக்கே இவ்வளவு ஆணவம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம அன்புமணி ராமதாஸ் கிட்ட வருவோம். அன்புமணி ராமதாஸ் ரொம்ப வெளிப்படையா நீட் தேர்வை எதிர்க்கிறார். அதுக்காக சில போற ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் பண்றாரு. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு மனநிலை கொண்ட, நீட் தேர்வு தமிழ் மக்களுக்கு எதிரானதுன்னு தெரிஞ்ச அன்புமணி ராமதாஸ் போய் இந்த தற்குறி ஆட்டுக்குட்டி கும்பலோட போய் கூட்டணி வைக்கிறார். ஏதோ ஒரு விஷயம் சமரசம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கிடையாது. அன்புமணி ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை ஆதரிக்கிறார், ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறார், நீட் தேர்வை எதிர்க்கிறார், நீட் விலக்கு வேணுங்கிறார். ஆனா இது மொத்தத்தையும் நாம கேட்கிற மொத்தத்தையும் அன்புமணி கேட்கிற மொத்தத்தையும் எதிர்க்கிற ஒரு கட்சியா பாஜக இருக்கு. இருந்தாலும் நீங்க போய் அங்க கூட்டணி வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இவ்வளோ பெரிய அயோக்கிய பசங்களோட, சமூக நீதிக்கு எதிரான, சமூகத்துக்கே எதிரான, தமிழ் மக்களுக்கு எதிரான பிராடு கும்பலோட போய் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி போய் கூட்டணி வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? எப்ப பாரு கேட்டா எங்க பாருங்க மோடி ஐயா மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு பாத்தீங்களா இல்லையா? வந்ததுன்னே ஐயாவை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாரு, கட்டி பிடிச்சிக்கிட்டாரு, கை கொடுத்தாரு. அப்படிதான் இவரை மாதிரி ஒரு தலைவர் நம்ம கிட்ட வேணும், மூத்த அரசியல்வாதி நம்ம கட்சியில இருக்காருலாம் பெருமை பேசுறீங்க. நாங்க நட்பு பயன்படுத்தி, ஐயாக்கும் மோடிக்கும் உள்ள நட்பை பயன்படுத்தி நாங்க இடஒதுக்கீடை கொண்டு வந்துருவோம், நலத்திட்டங்களை பேசி கொண்டு வந்துருவோம்னா இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுற பேச்சா இது? அதாவது கூட்டணி ஒப்பந்தத்தினால முடியாத ஒண்ண வெறும் நட்புனால எப்படி முடியும்? எப்படி சாத்தியமாக்க முடியும்? நட்புனாலதான் ஒருவேளை முடியும் அப்படின்னு உங்க வாதத்துக்கே வந்துட்டாலும், நீங்க நட்புனாலதான்னா பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாரு, பத்து வருஷம் ஆட்சியில இருக்கும்போது இல்லாத நட்பு அன்னைக்கு நீங்க மேடை ஏறும் போது மட்டுமா திடீர்னு பாசம் வந்துருச்சு? அப்பவும் நட்புல தானே இருந்தாரு. ராமதாஸ் ஐயா கூட மோடி அவர்கள் வந்து நட்புல கட்டி பிடிச்சிக்கிட்டு உறவாடிக்கிட்டு தானே இருந்தாரு, கை கொடுத்தாருல. எப்ப போயினாலும் ஐயா எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்கிறாருன்னு சொல்வீங்கல்ல. அந்த நட்பை பயன்படுத்தி தமிழர்களுக்கு விரோதமான நீட் விலக்கை அப்பவே கொண்டு வர வேண்டியதானே?
ஏன் இப்போ இவ்வளவு காலதாமதம்? பத்து வருஷம் நட்பு பயன்படாத போது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல மட்டும் நட்பு பயன்படுத்துறோம்னு என்ன உத்தரவாதம்? என்ன பேச்சு இது? ஒரு அரசியல் தலைவர் பேசுற பேச்சா இது? பாஜகவுக்கு கிராமங்கள் தோறும் ஊராட்சிகள் தோறும் எங்கேயுமே ஆட்கள் கிடையாது, எங்கேயுமே கிளை கிடையாது. அவங்களோட சின்னங்களை கொண்டு போறதுக்கும் பிரச்சாரம் பண்றதுக்கும் இன் பிரச்சாரம் பண்றதுக்கும் எதுக்குமே ஆட்கள் கிடையாது பாஜகவுக்கு. ஏன்னா அது ஒரு அது ஒரு பிரான்ச். அந்த பாஜகங்கிற கார்பரேட் கம்பெனியோட தமிழ்நாட்டுல ஒரு பிரான்ச் தான் இருக்கு. மக்கள் கிட்ட போய் அந்த கட்சி சேர்ந்ததே கிடையாது இது வரைக்கும். ஆனா பாமகவை சேர்ந்த தொண்டர்கள் வந்து பாஜக காரனை கூப்பிட்டுக்கிட்டு தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கான். மாம்பழ சின்னத்தை வரைஞ்சதை விட தாமரை சின்னத்தை அதிகமா வரைஞ்சுக்கிட்டு இருக்கான். எங்கள் ஓட்டு தாமரைக்கே தாமரைக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் எங்க ஐயாவை பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஆசி பெற்ற சின்னம் தாமரைங்கிறான். அன்புமணி ராமதாஸ் ஆட்சி பெற்ற ஆசி பெற்ற சின்னம் தாமரை அப்படிங்கிறான். பாட்டாளிகளே வாருங்கள் உங்களுக்கான சின்னம் தாமரை அப்படிங்கிறான். இன்னொரு பக்கம் ஜெயலலிதா ஆசி பெற்ற சின்னங்கிறான். இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் ஆசி பெற்ற சின்னங்கிறான். காமராசர் ஆட்சி பெற்ற சின்னம் ஆசி பெற்ற சின்னங்கிறான். அவனுங்களுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க அவனுங்க சொல்லி கேட்கிற மாதிரி அவனுங்க செஞ்ச நலத்திட்டங்களும் கிடையாது, அவனுங்களுக்கான மக்களுக்கு நல்லது பண்ண தலைவர்களும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட கட்சியோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு வன்னிய மக்களை அப்பாவி மக்களை பலி கொடுத்துக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க வேணா பாருங்க, இந்த தேர்தலுக்கு பிந்தைய படுதோல்விக்கு அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப எப்படி அதிமுகவுக்கு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சு, நம்மளுக்கு துரோகம் செஞ்சிருச்சு, நம்மளை பயன்படுத்திக்கிச்சு பாஜக அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூட்டணியை விட்டு வெளியே வருவார். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நீட் விலக்குக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ற கதையை சொல்லி இதே அன்புமணி ராமதாஸ் தேர்தல் படுதோல்விக்கு அப்புறம் இதே கதையை உருட்டுவாரு உருட்டுறாரா இல்லையான்னு நீங்க பாருங்க. இப்ப நம்ம நீட் தேர்வுக்கு வருவோம். தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை பரப்பிக்கிட்டு இருக்கு இந்த ஆட்டுக்குட்டி கும்பல், பாஜகன்ற கார்பரேட் கம்பெனி. எந்த மக்கள் நீட் தேர்வுனால, எந்த மக்களோட வீட்டு குழந்தைகள் நீட் தேர்வுனால பாதிக்கப்படுறாங்களோ அந்த மக்கள்கிட்டே போய் நீட்டு தான் உங்களுக்கான வாய்ப்பை அளிக்குது, மருத்துவ கனவை நிறைவேற்றுது அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்றான். இந்த நீட்டை நியாயப்படுத்துற இந்த அயோக்கிய பைய கும்பல் தான் பல வருஷங்களுக்கு முன்னாடி டாக்டர் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்னு கொண்டு வந்து வச்சிருந்தானுங்க. சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் டாக்டர் படிக்க எலிஜிபிள், அதாவது தகுதி. பாப்பா மட்டும்தான் டாக்டர் ஆகணுங்கிற நேரடி சதியை திராவிட இயக்கங்கள் தான் உடைச்சிச்சு. அப்படி சம்பந்தமே இல்லாம எப்படி சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் டாக்டர் படிக்கணும்னு வச்சிருந்தானோ அதுக்கோட அதுக்கோட மாடர்ன் வெர்ஷன் தான் நீட் தேர்வு. நீ நீட் தேர்வுக்கும் டாக்டர் படிக்கிறதுக்கும் ஒரு துளியோண்ட சம்பந்தமும் கிடையாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னா அதுல கேட்கிற ஒரு கேள்வியை நான் சொல்றேன். ஒரு பிரபலமான கிரிக்கெட் வீரர் தன் வாழ்நாள் ஃபுல்லா எத்தனை ரன் அடிச்சாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்க, நீட்டுக்கும் மருத்துவத்துக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன மயிரா சம்பந்தம் இது அதுல?
நீட்டு தான் தகுதி தேர்வுன்னு சொல்றீங்களே, நீட் எழுதிட்டா பாஸ் பண்ணிட்டா அவ்வளவுதான், அவர் டாக்டரே ஆயிட்ட மாதிரி கணக்குன்னு சொல்றானுங்களே இவனுங்க. கிரிக்கெட்டுக்கும் நீட்டுக்கும் என்னடா மயிறு சம்பந்தம்? ஏழை எளிய மாணவர்களுக்கான மருத்துவ கனவை நீட் நிறைவேற்றுது அப்படிங்கிறான். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல உயர்கல்விக்கு மட்டும் ஒதுக்கின பட்ஜெட்டு ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி. எவ்வளோ? ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி. ஆனா அதே ஒரு வருஷத்துல நீட் கோச்சிங் சென்டர் மட்டும் சம்பாதிச்சது எவ்வளவு தெரியுமா? ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட உயர்கல்வி பட்ஜெட்டை விட வெறும் நீட் கோச்சிங் சென்டர் மட்டும் அதிக வருமானத்தை ஈட்டுது. ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஒரு கோச்சிங் சென்டர் வருமானம் எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சம் கோடி. நம்ம அன்பு அன்புமணி ராமதாஸே பேசியிருப்பாரு, அதே நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு லட்சம் கோடி வருமானம் வெறும் டியூஷன் சென்டர், வெறும் கோச்சிங் சென்டர். எவ்வளவு பெரிய சந்தை. நீங்க இந்த தனியார் மையத்தை ரொம்ப சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒரு லட்சம் கோடி சந்தை, ஒரு லட்சம் கோடி. அந்த சந்தையை காப்பாத்திக்கிறதுக்காக மட்டுமே இந்த நீட் தேர்வு தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு கிராமப்புற மாணவன் குறைஞ்சபட்சம் மூணு அட்டம்ப்ட் அடிச்சா தான் அவனால நீட் தேர்வை பாஸ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய் வாங்குறாங்க கோச்சிங் சென்டர்ல. அப்போ மூணு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய், பன்னெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கோச்சிங் போய் நீட் தேர்வு பாஸ் பண்ணிட்டாலும் கூட கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்கல அப்படின்னா நான் அந்த டீம்டு யூனிவர்சிட்டியை தான் டீம்டு யூனிவர்சிட்டியை தான் நான் தேர்ந்தெடுக்கணும் தேர்ந்தெடுக்கணும். அப்போ கவர்மெண்ட் காலேஜில்னா இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் மட்டும்தான் கவர்மெண்ட் ஃபீஸ் மெடிக்கல் காலேஜ். ஆனால் டீம்டு யூனிவர்சிட்டிக்கோ தனியார் கல்லூரிகளுக்கோ போயிட்டா மெடிக்கல் காலேஜுக்கோ முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து நாற்பது லட்ச ரூபாய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த படிப்பை முடிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் நான் செலவு பண்ணணும். அப்போ ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து, சாதாரண கூலி வேலை செய்யற குடும்பத்திலிருந்து, விவசாய கூலியா இருக்கிற குடும்பத்திலிருந்து, கல் உடைக்கிறவங்க குடும்ப குடும்பத்திலிருந்து, செங்கல் சூளையில வேலை செய்யறவங்க குடும்பத்திலிருந்து, பூ விற்கிறவங்க குடும்பத்திலிருந்து, மளிகை கடை வச்சிருக்கிறவங்க குடும்பத்திலிருந்து, பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறவங்க குடும்பத்திலிருந்து ஒரு டாக்டர் வர முடியுமா? ஒன்றரை கோடி கோடி அவங்க வாழ்நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் சம்பாதிக்க முடியுமா? இது ஏழை எளிய மாணவர்களுக்கான நீட் கனவா? இன்னி வரைக்கும் இருபத்தஞ்சு பசங்களுக்கு மேல இந்த நீட் தேர்வுனாலே உயிரை விட்டுருக்காங்க. இப்போ இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கூட மகாராஷ்டிராவில் இதே நீட் தேர்வுனால ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கிறான். எத்தனை மரணம் வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பல நீட் தேர்வுனால பல படுகொலைகள் நடந்திருக்கு இந்திய ஒன்றிய அரசால். நீட் தேர்வு பெரிய தகுதி தகுதி தகுதிங்கிறானுங்க. பெரியார் அன்னைக்கே கேட்டார், ஏண்டா தகுதியும் திறமையும் வளர்த்துக்கிறதுக்கு தான்டா நாங்க படிக்கிறதுக்கே வரோம், தற்குறி நாயங்களா? நீ படிக்கிறதுக்கே தகுதி வேணும்னா அது என்னடா அயோக்கிய பயத்த அயோக்கியத்தனம் உனக்கு அப்படின்னு பெரியார் கேட்டார். நான் படிக்க படிக்க வர்றது எதுக்கு? என் அறிவை வளர்த்துக்கு, என் தகுதியை வளர்த்துக்க, என் திறமையை வளர்த்துக்க. நீ படிக்க வர்றதுக்கே உனக்கு தகுதி வேணும்னா என்ன அயோக்கியத்தனம் கொழுப்பது? நீ தேர்வு தகுதி தேர்வான்.
நீ அஞ்சு வருஷம் டாக்டர் படிச்சு முடிச்சிடுறாங்க, அவங்க நல்லா படிச்சிருக்காங்களா, ப்ராக்டிக்கல் நாலேஜ் அவங்களுக்கு நிறைய இருக்கா அப்படின்னு படிச்சு டாக்டர் படிச்சு முடிச்சவங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்ச என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்ச பிறகுதான் அவங்கள ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு தேர்வு வச்சிருந்தேன்னா அதுல ஒரு நியாயம், அவங்க எந்த அளவுக்கு தரமா படிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். நீ படிக்கிறதுக்கு முன்னாடியே டாக்டருக்கே தகுதி நீட்டு தான்னா என்ன கொழுப்பு அது? போன வருஷம் பெரிய பரபரப்பாச்சு, பிஜி நீட்ல ஜீரோ பர்சன்டைல் கொண்டு வந்தீங்கன்னு. ஜீரோ பர்சன்டைல்னா என்ன? ஜீரோ மார்க் இருந்தாலும் மைனஸ் மார்க் இருந்தாலும் அவங்கள நாங்க மருத்துவத்துல சேர அனுமதிக்கிறோம். ஏன் அனும அப்படி ஜீரோ பர்சன்டேஜ் கொண்டு வந்தாங்க? அந்த அந்த டைம்ல எத்தனை சீட்டு காலியா இருந்துச்சு பிஜில? நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பது சீட் இருந்துச்சு. நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பது சீட்டுக்கு ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான பேர் எக்ஸாம் எழுதின அந்த தேர்வுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தகுதியானவங்க, மீதி எண்பதாயிரம் பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. அந்த ஃபெயில் ஆனவங்களை ஜீரோ மார்க் எடுத்தவங்களை மைனஸ்ல எடுத்தவங்களை உள்ள கொண்டு வரான். ஏன்னா அவன் ஃபெயில் ஆனவன் மார்க் காசு கட்டி படிக்க தயாரா இருப்பான். தனியாருக்கு கோடி கோடியா வந்து குவியும், லட்ச லட்சமா வந்து குவியும். அதனால ஜீரோ பர்சன்டேஜ்ல மாத்தி அவனை உள்ள கொண்டு வரான். அயோக்கியத்தனமா இல்லது? தகுதி தேர்வுன்ற எங்ககிட்ட வந்து எங்க மாணவர்களை எங்க பசங்களை படிக்க விடாம பண்ண, எங்களை டாக்டர் ஆக விடாம பண்ணிட்டு பணக்காரனுக்கு வசதி வாய்ப்பு பண்ணி கொடுக்குற ஒரு எக்ஸாமை நான் உயிரே போனாலும் நாங்க நீக்க மாட்டோம், விலக்கு தர மாட்டோம்னு ஒரு தற்கொலை சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை நாங்க எப்படி அனுமதிக்க முடியும்? நீட் தேர்வு அப்படியே யோக்கியமா நடக்குதா? எத்தனை முறைகேடு, ஆதாரப்பூர்வமா எத்தனை முறைகேடு ரிப்போர்ட் ஆயிருக்கு. இங்க இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு நீ நீ சட்டையை கழட்டு, ஃபேண்ட்டை கழட்டு, உள்ளாடையை கழட்டு அப்படின்னு பொண்ணுங்களை எல்லாம் கழட்டு, முடியை கழட்டு, கம்பளை கழட்டு, மூக்கத்தியை கழட்டுன்னு இருக்க. யோக்கியமா எக்ஸாம் நடக்கிற மாதிரி வட இந்தியா முழுக்க அவ்வளோ அயோக்கியத்தனம் நீட் எக்ஸாம்ல. இப்படி பச்சை அயோக்கியத்தனமா நடக்கிற ஒரு எக்ஸாமை, நம்ம வீட்டு பசங்களை டாக்டர் ஆக்க விடாம பண்ற எக்ஸாமை, நம்ம வீட்டு பசங்களை படுகொலை பண்ற எக்ஸாமை ஒரு ஆட்டுக்குட்டி தற்குறி நாய் வந்து நாங்க உயிரே போனாலும் நீட் விலக்கு தரமாட்டோம் அப்படிங்கிறான்னா இந்த பாசிச பிஜேபியை, அயோக்கிய பைய பிஜேபியை, திருட்டு திருட்டு பைய பிஜேபியை, தமிழர்களை படுகொலை பண்ண பிஜேபியை நாக்பூருக்கே அடிச்சு துரத்தணும். தமிழ்நாட்டில் அவங்களோட பிரான்ச்சே இல்லாத அளவுக்கு பண்ணணும். அம்பேத்கர், பெரியார், மார்க்சிய சித்தாந்தத்தை நீங்க ஏத்து அரசியல் பட்டு செயல்படும் போது இதை நம்ம நிச்சயம் சாத்தியப்படுத்தலாம் சாத்தியப்படுத்தலாம். இந்த மாதிரி தற்கூரிகளுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.